நல்லா இங்க வந்துருங்க, அப்படியே அழகா தூக்கிடுங்க. ஒரு மரக்கன்று வச்சு வளர்க்குறது அப்படின்றது பார்த்துருப்போம். ஆனால் ஒரு மரத்தை வேரோட பிடுங்கி உயிர் தாய் மண்ணோட எடுத்து பாதுகாப்பாக இன்னொரு இடத்துல வைக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயமாவும் இருக்கும். நிறைய பேர் பார்த்திராத விஷயமாவும் இருக்கும்.
தமிழ்நாட்டில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக ஆயிரக்கணக்கான மரங்கள் வெட்டி வீழ்த்தப்படுகின்றன. ஆனால் பல ஆண்டுகளாக மக்களுக்கு நிழல் கொடுத்த மரங்களை வெட்டப்படாமல் பாதுகாத்து மீண்டும் உயிர் கொடுக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார் சையத். சையத் தொடங்கியுள்ள Green Care அமைப்பு கிட்டத்தட்ட நான்காயிரத்திற்கும் அதிகமான மரங்களுக்கு மீண்டும் உயிர் கொடுத்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் நடைபெறும் தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்காக வெட்டப்படவிருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மரங்களுக்கு சையத் புத்துயிர் கொடுத்துள்ளார். தேசிய நெடுஞ்சாலைத்துறையுடன் இணைந்து இந்த மறுநடவு பணி செயல்படுத்தப்படுகிறது.
வேப்ப மரம், புங்க மரம், பூவரச மரம், அரச மரம், அத்தி மரம், நாவல் மரம், இது போன்ற நம்ம மண்ணின் வகை சார்ந்த மரங்கள் எல்லாமே இருக்கு. அப்போ இந்த மரங்கள் அத்தனையுமே நம்ம வச்ச அத்தனை மரங்களும் அங்கே வளர்ந்துருக்கு. அதே மாதிரி ஒரு மரம் தானே, இதை பிடுங்கி போட்டால் என்ன, நான் ஆயிரம் மரம் நடுறேன் அல்ல. நீங்கள் பிடுங்கி போடுற மரத்தினுடைய வயது குறைஞ்சபட்சம் பத்து வயதாவது இருக்கும். நீங்கள் நடுற மரம் இன்னைக்கு இருக்கிற மரம். அப்போது அந்த அந்த மாதிரி ஒரு மரம் மறக்க ஒரு பத்து வருஷத்தை நம்ம இழந்திருப்போம். அப்போ இது மாதிரி மரங்களை மறுநடவு பண்ணும்போது நம்ம அந்த ஆக்சிஜனுடைய அளவை அப்படியே மீட்டெடுக்கிறோம். அந்த பசுமையை குறையாம பாதுகாத்துக்கிறோம். அதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக நாங்கள் பார்க்குறோம்.